வணக்கம். Legal Bouquet என்ற இந்த சேனல் மூலம் பொதுமக்களுக்கு சட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற விதத்தில் பல்வேறு சட்ட தலைப்புகளில் வீடியோக்கள் வெளியிடப்பட்டு வருகின்றன. அதன் அடிப்படையில் இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு, அரசுக்கு எதிராக அல்லது அரசுக்கு சொந்தமான சொத்துக்களை, அரசுக்கு சொந்தமான சொத்துக்களில் உள்ள வழித்தடத்தில் நாம் அந்த வழித்தடத்தை பயன்படுத்துகின்ற போது அதை எவரேனும் தடை செய்தால் அதை தடுத்து நிறுத்த முடியுமா? அரசுக்கு எதிராக தடை உத்தரவு பெற முடியுமா? இப்படி பல்வேறு சந்தேகங்கள் குறித்து பல்வேறு நபர்கள் எழுப்பிய வண்ணம் இருந்து வந்தனர், வருகின்றனர். இது போன்ற சூழலில் அது குறித்து ஒரு சிறிய விளக்கத்தை அளிக்க வேண்டும் என்பதற்காக இந்த வீடியோ பதிவை நான் மேற்கொண்டிருக்கின்றேன். அரசுக்கு சொந்தமாக அரசு நிலத்தில் ஒரு வழித்தடம் அமைந்துள்ளது. அந்த வழித்தடத்தை ஒட்டி பட்டா நிலங்கள் இருக்கின்றன. ஒருவர் தன்னுடைய நிலத்திற்கு, அதாவது தனக்கு பாத்தியப்பட்ட பட்டா நிலத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் அந்த அரசுக்கு சொந்தமான நிலத்தில் உள்ள வழித்தடத்தில்தான் தன்னுடைய நிலத்திற்கு செல்ல முடியும். அவ்வாறு சென்று வருவதை எவருமே தடை செய்ய முடியாது. அரசுக்கு சொந்தமான தடத்தில் சென்று வருவதை தடை செய்ய வேண்டிய நபர் யார் என்றால் அரசாங்கம்தான் தடை செய்ய முடியும். அரசுக்கு சொந்தமான நிலத்தில் அரசு தன்னுடைய உரிமையை எப்பொழுது வேண்டுமென்றாலும் நிலைநாட்ட முடியும். அரசில் ஒருவர், அரசுக்கு சொந்தமான சொத்தில் ஒருவர் ஆக்கிரமிப்பு செய்திருந்தால் அந்த ஆக்கிரமிப்பை அகற்றுவதற்கு அரசு முறைப்படி அறிவிப்பு கொடுத்துவிட்டு அந்த ஆக்கிரமிப்பை அகற்ற அரசு எந்த சமயத்திலும் அவர்கள் நடவடிக்கை எடுக்க முடியும். பொதுமக்களின் நலன் கருதி ஒரு திட்டத்தை செயல்படுத்துவதற்கு அரசு ஆக்கிரமிப்பாளர்களையும் அகற்றுவதற்கு உரிய சட்ட நடவடிக்கை எடுக்க அரசாங்கத்திற்கு முழு உரிமை உள்ளது. அரசுக்கு சொந்தமான நிலத்தில் உள்ள வழித்தடத்தில் ஒருவர் பயன்படுத்துகின்ற போது மற்றவர் தடை செய்ய உரிமை இல்லை.
அதே சமயம் அரசுக்கு சொந்தமான இடத்தில் வழித்தடம் இல்லாத நிலையில் எனக்கு புதிய வழித்தடத்தை உருவாக்கி கொடுங்கள், அகலப்படுத்தி கொடுங்கள் என்று அரசிடம் கேட்க உரிமை இல்லை. அவ்வாறு கேட்பதாக கூறி வழக்கு தாக்கல் செய்தால் நிச்சயமாக தடை உத்தரவு கிடைக்காது. முதலில் நோட்டீஸ் என்ற விதத்தில் அரசுக்கு அறிவிப்பு அனுப்பப்படும். அவ்வாறு அறிவிப்பு அனுப்பி அவர்கள் வந்து பதில் தாக்கல் செய்யும் பட்சத்தில் இறுதியாக இருக்கின்ற வழித்தடத்தில் வழித்தடத்தை அமைத்து தரும்படி அரசு கொள்கை முடிவு எடுத்து உரிய அரசாணை பிறப்பித்து அது வழித்தடத்தை உருவாக்குவதற்கு பல்வேறு சிக்கல்கள் உள்ளன. அரசு அது போன்று வழித்தடத்தை கொண்டு வர வேண்டும் என்றால் அரசாகத்தான் முடிவெடுக்க முடியும். ஆனால் அவ்வாறு வழித்தடம் இல்லாத இடத்துல அரசுக்கு சொந்தமான நிலத்தின் வழியாகத்தான் ஒருவர் போய் வர்றாருன்னா அதை தடுக்காதக்கிற வரைக்கும் உங்களுக்கு நல்லது. அதை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு வரலாம். சும்மா இருக்கிற சங்க ஊதி கெடுக்கிற மாதிரி ஏற்கனவே ஒரு வழித்தடம் இருக்குது, அதில் இவ்வளோ அகலம் அது உள்ள தடம் நீங்கள் பயன்படுத்திட்டு வரீங்கன்னா அதை அப்படியே பயன்படுத்திக்கிட்டே இருங்க. அவ்வாறு நீங்கள் பயன்படுத்துவதை அரசாங்கம் தவிர்த்து வேறு யாராவது நபர்கள் தடை செய்தால் அவர்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்து உரிய உத்தரவை பெற முடியும். நீங்கள் சென்று வருவதை அரசு தடை செய்யவில்லை என்றால் அதில் நீங்கள் தாராளமாக சென்று வரலாம். இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? தன்னுடைய சுய தேவைக்கு நீங்கள் பயன்படுத்துகின்ற போது அந்த இடத்தின் உரிமைதாரரான அரசாங்கம் எவ்வித கேள்வியும் எழுப்பாத நிலையில் அதை நீங்கள் பயன்படுத்த முடியும். ஆனால் அரசாங்கத்துக்கு எப்பவுமே ரைட் உண்டு. அவங்க எப்போனாலும் கேள்வி கேட்க முடியும். உங்களை வெளியேற்றணும்னு முடிவு பண்ணாங்கன்னா கண்டிப்பாக வெளியேற்ற முடியும். ஆனால் அரசாங்க சொத்தில் ஆக்கிரமிப்பில் இருந்தீங்கன்னா கூட அந்த ஆக்கிரமிப்பை அகற்றக் கோரி அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கிறதாக இருந்தால் உரிய அறிவிப்பு கொடுக்க வேண்டும். எவ்வித அறிவிப்பும் கொடுக்கப்படாத நிலையில் திடீர்னு வந்து இடித்து தள்ளிட மாட்டாங்க, உங்களெல்லாம் அப்புறப்படுத்திட மாட்டாங்க. ஆனால் அறிவிப்பு ஏதாவது ஒரு வகையில் கொடுத்துருப்பாங்க. அறிவிப்பு கொடுத்தும் அந்த அறிவிப்புக்கு நீங்கள் செவி சாய்க்கவில்லை என்று சொன்னால் நிச்சயமாக உங்களுடைய ஆக்கிரமிப்பு அகற்றப்படும். இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? அரசுக்கு சொந்தமான சொத்தை நீங்கள் வந்து வழித்தடத்தை பயன்படுத்திகிட்டு இருக்கும்போது யாராவது தடை செஞ்சாங்கன்னா அவங்கள தடை செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் கோர்ட்டில் போடலாம். அதுக்கு உயர்நீதிமன்றத்தில் கூட சமீபத்தில் 2019 TNLJ page number 227 என்ற முன் தீர்ப்பு ஒன்று இருக்குது. இதுபோல் பல தீர்ப்புகள் இருக்குது.
அதே சமயத்தில் அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னா அதை அந்த பிரச்சனைக்குரிய சங்கதிகள் குறித்து உரிய தீர்வு காண உரிய சட்ட அறிவிப்பு அனுப்பி அவர்களிடமிருந்து பதில் என்ன வருகிறது என்று பார்க்க வேண்டும். அதன் அடிப்படையில் நீதி பேராணை ரிட் ஜூரிஸ்டிக்ஷன் இருக்குது. ரிட்டுன்னு போனீங்கன்னா உயர்நீதிமன்றத்தில் 5 ரிட்டுகள் போட முடியும். அதாவது habeas corpus, mandamus, quo warranto, certiorari, prohibition, இப்படி 5 ரிட்டு இருக்குது. அரசு ஊழியர்களுக்கு எதிராக, அரசாங்கத்துக்கு எதிராக மேண்டமஸ் போடலாம். செரிஷோரின்னு சொல்லிட்டு ஒரு ரிட்டு இருக்குது, கால் ஃபார் ரெக்கார்ட்ஸு. இப்படி வழக்கறிஞர்களை சந்தித்து நீங்கள் கேட்டீர்களானால் உங்களுடைய வழக்குக்கு எது போன்ற நீதி பேராணை ரிட் போட முடியும் என்பதை அறிந்து அதற்கேற்ப அரசாங்கத்துக்கு எதிராக ரிட் மனு தாக்கல் செய்து உரிய பரிகாரம் தேடுவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. பொதுவாக சிவில் கோர்ட்டில் வந்து முன்சிப் கோர்ட்டாக இருக்கட்டும், சப் கோர்ட்டாக இருக்கட்டும், டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டாக இருக்கும், கவர்மெண்ட்டுக்கு எதிராக நீங்கள் கேஸ் ஃபைல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஸ்டே ஆர்டர் கிடைக்கவே கிடைக்காது. ஃபஸ்ட்டு நோட்டீஸ் தான் போடுவாங்க. கவர்மெண்ட்டுக்கு எதிராக நம்ம நோட்டீஸ் வாங்கிடலாம், கேஸ் வாங்கிடலாம், ஸ்டே வாங்கிடலான்னு சொல்லுவாங்க. ஆனால் பொதுவாக ஸ்டே கிடைக்காது. ஃபஸ்ட்டு நோட்டீஸ் தான் போடுவாங்க. கவர்மெண்ட்டை கூப்பிட்டு விசாரித்து அவங்க என்ன பதில் சொல்கிறாங்கன்னு தெரிஞ்ச பிறகு தான் அதன் மீது உங்களுடைய இருதரப்பு வாதங்களையும் கேட்டு அறிந்த பின்னர் தான் நீதிமன்றம் ஸ்டே கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா, இல்லை தற்போது என்ன நிலை உள்ளதோ அதே நிலை தொடர வேண்டும், ஸ்டேட்டஸ் கோ, அது வேணால் பிறப்பிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதாவது இப்போ பாதி இடித்து பாதி இடிக்காமல் இருக்குது. ஐயா மேற்கொண்டு இடிக்கக்கூடாது, எங்களுக்கு ஸ்டே கொடுன்னு கேட்குறேன், கொடுக்க மாட்டேன்றாங்க. வேணுன்னா உங்களுடைய ஆவணங்களின் அடிப்படையிலும் உங்களுடைய வாதத்தின் அடிப்படையிலும் நீங்கள் கோரிக்கை வைப்பது ஏற்கக்கூடிய விதத்தில் இருந்தால் நீதிமன்றம் வந்து ஸ்டேட்டஸ்கோ, தற்போது என்ன நிலை உள்ளதோ அதே நிலை தொடர வேண்டும் அப்படின்னு வேணால் அரசுக்கு எதிராக உத்தரவு போடுவாங்க. அது வந்து ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக தான் அந்த உத்தரவுலாம் கிடைக்கும். கவர்மெண்ட்டுக்கு எதிராக நீங்கள் கேஸ் ஃபைல் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஸ்டே கிடச்சிடாது. கவர்மெண்ட்டுக்கு எதிராகலாம் நீங்கள் கேஸ் ஃபைல் பண்ணிங்கன்னா உடனே ஸ்டே கொடுக்கவே மாட்டாங்க, எந்த கோர்ட்லேயுமே. நோட்டீஸ் தான் போடுவாங்க.
அதே மாதிரி எந்த வழக்கு நீங்கள் தாக்கல் பண்ணாலும் உங்கள் வழக்குக்கு சம்பந்தப்பட்ட ஆவணங்கள் முறையாக இருக்கணும். ஒரு வழித்தடத்தை நீங்கள் இத்தனை வருஷம் அனுபவிக்கிறீங்கன்னா அது அனுபவிக்கிறீங்கன்றதுக்கு ஆதாரமாக ஆவணங்கள் இருக்க வேண்டும். எப்படி சார் ஆவணங்கள் கிடைக்கும்? இப்போ அந்த சொத்தை நீங்கள் அனுபவிக்கிறீங்க, அதுக்கு வழித்தடம் ஒரு 2-3 நிலத்துலேருந்து வருது. அப்போது உங்களுடைய சொத்துக்கு கிரையப்பத்திரம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கிரையப்பத்திரத்துக்கு 4 மால் எல்லைகள் இருக்கும். இப்போ வடக்க பக்கத்து சர்வே நம்பர் போட்டு அந்த சர்வேயின் வழியாக வருகின்ற வழித்தடத்தை நீர் பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு அந்த 4 மால் எல்லையில் எழுதியிருப்பாங்க. அதே போல் அவருடைய பத்திரத்துலேயும் பார்த்திங்கன்னா அந்த வடக்க அவருக்கு அல்ல அவருக்கு தெற்க அந்த வழித்தடம் ஒன்று இருக்கும். அந்த வழித்தடத்துக்கு மேற்கு, அந்த வழித்தடத்துக்கு கிழக்குன்னு அப்படின்னு அவர் பத்திரத்தில் இருக்கும். இப்படி அந்த வழித்தடம் எந்தெந்த நிலத்தின் வழியாக வருகிறது என்பதற்கு அந்தந்த நிலத்தினுடைய பத்திரங்களை எடுத்து பார்த்தால் வழித்தடம் குறிப்பிடப்பட்டிருக்கும். கிராம வரைபடத்தை எடுத்து பார்த்தால் வழித்தடம் புலப்படும். அந்த வழித்தடத்தின் அடிப்படையில் அது இருக்குது, அதில் தான் நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டில் நீங்கள் நிரூபிக்கலாம். இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? கவர்மெண்ட்டுடைய ப்ராப்பர்ட்டியில் நீங்கள் ஸ்டே கேட்க முடியுமா முடியாதா என்பது தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.